ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி வந்துட்டு நம்ம செம்ம டேஸ்ட்டான வீட் ஓட்ஸ் ஆல்மண்ட் குக்கீஸை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஓட்ஸு ஹாஃப் கப் எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு ஹாஃப் கப் எடுத்துக்கோங்க. கூடவே 3 டேபிள் ஸ்பூன் போல் பொடியாக கட் பண்ண பாதாம் சேர்த்துக்கோங்க. பிஞ்சு சால்ட் இது கூட சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துருங்க. இந்த குக்கீஸ் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது இப்போ எல்லாத்தையும் ஒன்றா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த குக்கீஸு, மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது போல் நான் மிக்ஸ் பண்ணிட்டேன், இது இருக்கட்டும். இப்போ இன்னொரு பவுலில் இந்த மாதிரி சாஃப்டான பட்டர் ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா எடுத்து முன்னாடியே வச்சுருங்க. அது இந்த மாதிரி உருகுன கண்டிஷனுக்கு வந்ததுமே நம்ம குக்கீஸ் செய்ய வேண்டியது தான். இப்போ இதில் அரை கப்பு பவுடர் சுகர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஹாஃப் டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துருங்க. இது இப்போ நல்லா க்ரீமியாக நம்ம பீட் பண்ணிக்கணும். இந்த குக்கீஸ் செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த அளவுக்கு நான் பீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு மாவு மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை பிசைஞ்சுக்கலாம். இப்போ இதில் நீங்கள் பால் வந்து 3 டீஸ்பூன் போல் பால் சேர்த்துக்கோங்க. இன்னும் கூட தேவைப்பட்டால் பால் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ இது போல் பிசைஞ்சு எடுத்துட்டேன் மாவை. இப்போ ஒரு பேக்கிங் ட்ரேயில் பட்டர் ஆர் கீ க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம பிசைஞ்சோம் இல்லைங்களா, அதிலேருந்து சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு இன்ச்சு கேப்பை விட்டு வச்சுக்கலாம். அது நமக்கு பேக்கிங் ஆகி வரும்போது நல்லா பெருசாக வரும். நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாகவே பிடிச்சிக்கோங்க. இப்போ வாங்க இதுக்குள்ளே நம்ம ஓவனை ப்ரீஹீட் பண்ணிட்டு வந்துடலாம். 180 டிகிரி செல்சியஸ்க்கு ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க ஓவனை பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஒவ்வொரு இன்ச்சு கேப்பை விட்டு வச்சுக்கோங்க. இப்போ இது போல் நான் சுற்றியும் வச்சுட்டேன். ஓவனும் ப்ரீஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு 18 to 20 மினிட்ஸ்க்கு பேக் பண்ணணும். நான் வந்து 20 மினிட்ஸ் தான் வைக்கிறேன். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ சொல்லியிருக்க இந்த அளவுகளில் உங்களுக்கு 20 குக்கீஸ் தாராளமாக வரும். 2 எக்ஸ்ட்ராவே வரலாம் மேபி. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பேக் ஆகி முடிஞ்சிருச்சு. எடுத்துடலாம் நம்ம வெளியே. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. எவ்வளோ கோல்டன் கலரில் சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு நம்ம குக்கீஸு. இப்போ இது நல்லா கம்ப்ளீட்டாக கூல் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் சூடாகவே எடுத்திங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். உடஞ்சிரும், எடுக்கும் போதே உடையும். நல்லா ஆறணும், கம்ப்ளீட்டாக கூல் ஆகணும். இப்போ பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஓகே, ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.